amitshah கைய வச்சா அது ராங்கா போனதில்லே. சாணக்கியர் என்று மீண்டும் நிரூபித்த amitshah, மெகா பிளான் போட்டு களமிறங்கி வரலாற்று வெற்றி கண்ட amitshah, இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்த சம்பவம் பீகாரில் நடந்தது தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். தேசியவாதியாக நாம் கொண்டாடலாம். சமீபத்தில் பீகார் சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மொத்தம் உள்ள இருநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் இருநூற்று இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று பிரம்மாண்டமான சாதனை படைத்திருக்கிறது. கூட்டணியின் முக்கிய கட்சிகளான பாஜகவும் ஐக்கிய ஜனதா தளமும் தலா நூற்று ஒரு இடங்களில் போட்டியிட்டு முறையே எண்பத்து ஒன்பது இடங்களிலும் எண்பத்து ஐந்து இடங்களிலும் வென்று அசுர சாதனை நிகழ்த்தி உள்ளன. இதற்கு முன்பு வேறு எந்த கட்சியும் செய்யாத இன்னொரு சாதனை பாஜகவின் எண்பத்தி எட்டு சதவீத ஸ்ட்ரைக் ரேட், அதாவது வெற்றி விகிதம் ஆகும். இவ்வளவு பெரிய மகத்தான வெற்றிக்கு பின்னால் யார் இருந்தார் தெரியுமா? பெருமதிப்பிற்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவேதான். இவ்வளவு பெரிய வெற்றியை ஈட்டுவது சுலபமான காரியம் அல்ல. இதற்கு பின்னால் மிக நுட்பமான திட்டமிடல் இருந்திருக்க வேண்டும். பலதரப்பட்ட யோசனைகள் நடந்திருக்க வேண்டும். சாணக்கியத்தனமான ராஜதந்திரம் இருந்திருக்க வேண்டும். அளப்பரிய செயல்பாட்டு திறமை இருந்திருக்க வேண்டும். ஆச்சரியமாக இருக்கிறதல்லவா? இவை அனைத்தையும் சாதித்து காட்டியவர் உள்துறை அமைச்சர் amitshah. பீகார் தேர்தலில் அமித்ஷாவின் ராஜதந்திரம் பற்றி சற்று விரிவாக பார்ப்போமா? வாருங்கள் பார்க்கலாம். ஆரம்ப நடவடிக்கை. தேர்தலுக்கு ஆறு மாதங்களுக்கு முன்பிருந்தே தன் பணியை துவக்கிவிட்டார் amitshah. முதலில் கூட்டணியை உறுதி செய்தார். பிறகு அதை வலுப்படுத்தும் நடவடிக்கைகளை மேற்கொண்டார் அவர். பாஜகவின் மாநில தலைவர்களுடனும் கூட்டணி தலைவர்களுடனும் பேச்சுவார்த்தை நடத்துவது, ஒவ்வொரு கட்சிக்கும் உரித்தான தொகுதிகளை அடையாளம் காண்பது, வேட்பாளர்களை தேர்வு செய்வது, தொகுதி பங்கீடு போன்ற அனைத்து வேலைகளிலும் சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டது. சென்ற தேர்தலில் லோக் ஜனசக்தி கட்சி தனியாக போட்டியிட்டு ஐக்கிய ஜனதா தள கட்சியின் வெற்றி வாய்ப்புகளை பல தொகுதிகளில் பாதித்தது. இந்த முறை அப்படி நடந்துவிடக் கூடாது என்பதில் குறியாக இருந்தார் உள்துறை அமைச்சர். கூட்டணியில் தங்களுக்கு அறுபது இடங்கள் ஒதுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார் லோக் ஜனசக்தி கட்சி தலைவர் சிராக் பாஸ்வான். பல சுற்று பேச்சுவார்த்தைக்கு பிறகு இக்கட்சிக்கு இருபத்தி ஒன்பது இடங்கள் ஒதுக்கப்பட்டன.
கூட்டணிக்குள் இந்த கட்சியை கொண்டு வந்தது அமித்ஷாவின் ராஜதந்திரமாகும். கூட்டணி ஒருங்கிணைப்பு. கூட்டணி அமைத்தால் மட்டும் போதாது, களத்தில் எல்லா கட்சிகளும் ஒருங்கிணைந்து செயல்பட்டால்தான் வெற்றி கிடைக்கும். கட்சிகளிடையே இருந்த கருத்து வேறுபாடுகளை களைந்து அவற்றை ஒருங்கிணைத்தார் amitshah. கூட்டணி கட்சிகள் அனைத்தும் ஒன்றாக தேர்தல் பணி மேற்கொள்ள வேண்டும், ஒன்றாக பரப்புரை செய்ய வேண்டும், கூட்டணி கட்சிகள் ஒன்றுக்கு ஒன்று ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும், ஒன்றுக்கொன்று துணை நிற்க வேண்டும். நாம் கொள்கை பிடிப்புடன் இருக்கிறோம் என்பதையும் தங்களுக்குள் ஒற்றுமை இருக்கிறது என்பதையும் மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். பொறாமை அல்லது வேறு காரணங்களுக்காக தேர்தல் களத்தில் ஒருவர் மற்றவரின் காலை வாரும் முயற்சியை கூட்டணி கட்சியினர் யாரும் மேற்கொள்ளக்கூடாது. இவை அனைத்தையும் உறுதி செய்ய கூட்டணி கட்சிகளின் தலைவர்களுடன் பலமுறை பேச்சுவார்த்தை நடத்தினார் amitshah. அவர்களுக்கு இடையே பரஸ்பர நம்பிக்கையை ஏற்படுத்தினார். கூட்டணியை வலுப்படுத்துவதில் ஈடுபட்டிருந்த அமித்ஷாவுக்கு அடுத்த சவால் காத்திருந்தது. அது என்ன? எல்லாமே மிகச்சரியாக நடந்து கொண்டிருக்கும் நேரத்தில் திடீரென்று கட்சிக்குள் புயல் வீச ஆரம்பித்தது. பல அதிருப்தியாளர்கள் உருவானார்கள். இவர்களால் கூட்டணியின் வெற்றி வாய்ப்பு கடுமையாக பாதிக்கப்படக்கூடும் என்பதை நன்கு அறிந்தவர் amitshah. எல்லா கட்சிகளிலும் இருப்பதுதான் அதிருப்தியாளர்கள் பிரச்சனை. நேரமின்மை காரணமாக கட்சி தலைமையால் இதற்கு தீர்வு காண முடியாமல் போய்விடும். அது கட்சியின் வெற்றியை பாதிக்கும். ஆனால் அமித்ஷாவை பொறுத்தவரை இதெல்லாம் ஏற்க முடியாதது. கட்சிக்குள் அதிருப்தியை பொறுத்து கொள்ள மாட்டார் amitshah. அதிருப்தியாளர்களின் எண்ணிக்கை ஒன்று இரண்டல்ல, ஏறக்குறைய நூறு பேர். கடைசி நேரத்தில் உருவாகிய இந்த பிரச்சனையை கண்டு amitshah துவளவில்லை. இதற்கு ஒரே தீர்வு அவர்களை சமாதானப்படுத்துவதுதான். சற்றும் தாமதிக்காமல் அதிருப்தியாளர்கள் ஒவ்வொருவரையும் அழைத்து பேசினார். தன்னால் முடிந்தவரை அவர்களை சமாதானம் செய்தார். கூட்டணியின் வெற்றிக்கு உழைக்குமாறு வேண்டிக் கொண்டார் amitshah. அமித்ஷாவின் வாத திறமை அதிருப்தியாளர்களை கட்டி போட்டது என்றே சொல்ல வேண்டும். கட்சி கட்டமைப்பில் அதிருப்தியாளர்களால் ஏற்பட்டிருந்த ஆபத்தையும் கட்சிக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டார் amitshah. அரசியல் சாணக்கியர் என்று அமித்ஷாவை சும்மாவா சொல்கிறார்கள்? தேசிய ஜனநாயக கூட்டணி நூற்று அறுபது இடங்களில் வெற்றி பெறும் என்று மீண்டும் மீண்டும் கூறி வந்தார் amitshah. நவம்பர் பதினான்காம் தேதி, அதாவது வாக்கு எண்ணிக்கை நாளில் பீகார் மக்களுக்கு இரண்டாவது தீபாவளி கொண்டாட்டமாக இருக்கும் என்றார் amitshah. அமித்ஷாவின் தன்னம்பிக்கை எதிர்க்கட்சி கூட்டணிக்கு கிலி ஏற்படுத்தியது. வாக்காளர் வேட்பாளர் வியூகம். பல கட்சிகள் தேர்தலில் வெற்றி பெற சோசியல் என்ஜினியரிங் என்ற தத்துவத்தை மேற்கொள்கின்றன. பல்வேறு சமூகங்களை அரவணைத்து அவர்களின் வாக்குகளை சேகரிக்கும் முயற்சிதான் சோசியல் என்ஜினியரிங் என்பது. இதில் amitshah ஒரு வித்தகர். நாற்பது நாட்கள் செலவு செய்து பீகார் மாநிலத்தின் சமூக அமைப்புகளுக்கு ஏற்ப வேட்பாளர்களை தேர்வு செய்வதற்கும் ஜாதி வாக்குகளை அள்ளுவதற்கும் தேர்ந்த வியூகங்களை வகுத்து கொடுத்தார் amitshah. பரப்புரை வியூகம். இந்த முறை பீகார் தேர்தலுக்கு amitshah வகுத்த வியூகங்கள் பிரம்மாண்டமானவை. யார் யார் தேர்தல் பரப்புரை செய்ய வேண்டும், யார் யார் எங்கெங்கு பரப்புரை செய்ய வேண்டும் என்ற விரிவான பட்டியல் தயாரிக்கப்பட்டது. மத்திய அரசின் பதினோரு ஆண்டு கால சாதனைகளையும் பீகாரில் நிதிஷ்குமார் அரசு மேற்கொண்டு வரும் மக்கள் நலத்திட்டங்களையும் தேர்தல் பரப்புரை மூலம் மக்களிடம் எடுத்துச் செல்ல ப்ளூ பிரிண்ட் போடப்பட்டது. பீகாரில் தற்போது நிலுவையில் இருக்கும் மத்திய அரசின் அடிப்படை கட்டமைப்பு திட்டங்கள் பற்றி மக்களுக்கு எடுத்துச் சொல்வது மிக முக்கியமாக எழுதப்பட்டது. சிறுபான்மையினருக்கு என நரேந்திர மோடி அரசு செய்து வரும் பல்வேறு நலத்திட்டங்கள் பற்றி சிறுபான்மையினர் அதிகம் வசிக்கும் பகுதிகளில் விளக்கி கூற வேண்டும் என்று முடிவாகியது. பெண்கள், முதியோர்கள் மற்றும் இளைஞர்களுக்கான திட்டங்கள் பற்றிய புரிதல் தேர்தல் பரப்புரைகள் மூலம் அதிக மக்களை சென்றடைய வியூகம் அமைக்கப்பட்டது. முந்தைய ராஷ்டிரிய ஜனதா தளத்தின் ஜங்கிள் ராஜ் என்று சொல்லப்படும் காட்டாட்சி பற்றியும், குடும்ப அரசியல் பற்றியும், ஊழல்கள் பற்றியும், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை இருந்தது பற்றியும் மக்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும் என்று முடிவாகியது. இவற்றுடன் ட்ரிபிள் எம் என்ற புதிய ஃபார்முலா ஒன்றையும் அறிமுகப்படுத்தினார் amitshah. எம் ஃபார் மகிழா, அதாவது மகளிர், M for Modi, M for Mandir, அதாவது கோவில் என்பதுதான் இந்த ஃபார்முலா. இதுவே amitshah வகுத்த பரப்புரை வியூகங்களின் மைய புள்ளியாக இருந்தது. தானே முன்வந்து முப்பத்து ஐந்து பரப்புரைகள் செய்து கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு ஒரு முன் மாதிரியாக திகழ்ந்தார் amitshah. ஒரு பிரம்மாண்டமான ரோட் ஷோவும் நிகழ்த்தினார் அவர். ஆனால் தேர்தல் வெற்றிக்கு இவை மட்டுமே போதாது. ஒவ்வொரு வாக்குச்சாவடியையும் பலப்படுத்த வேண்டும். கட்சி பணி செய்பவர்கள் வாக்குச்சாவடி அளவில் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் என்னென்ன என்பதை விரிவான சுற்றறிக்கை மூலம் அனைத்து நிர்வாகிகளுக்கும் தெரிவித்தார் amitshah. இவ்வளவு நுணுக்கமாக amitshah செயல்படுவதை மைக்ரோ மேனேஜ்மெண்ட் என்று சொல்லலாம். அதாவது நுட்பமான நிர்வாகம். ஹரியானா, மகாராஷ்டிரா மற்றும் டெல்லி தேர்தல்களில் மகத்தான வெற்றிகளை ஈட்டிய பிறகு பீகாரிலும் அதே போன்ற வியக்கத்தக்க வெற்றியை ஈட்டியதற்கு உள்துறை அமைச்சரின் திட்டமிடலும் செயல்பாட்டு திறனுமே காரணம். இந்த மாபெரும் வெற்றி நரேந்திர மோடி, நிதிஷ்குமாரின் நல்லாட்சிக்கான பீகார் மக்களின் அங்கீகாரம் என்று அறிவித்தார் amitshah.
தேர்தல் களத்தில் எந்த காலத்திலும் தான் ஒரு மேன் ஆஃப் the moment என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்து வருகிறார் amitshah.